ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஒவ்வொரு பதிவிலையும் நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு நினைக்கிறேன், பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், அதுதான் எங்களோட எண்ணம். முதல்ல என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுங்க, பலன் கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. கால் பண்ணும்போது என்னால் எ சில சமயம் எடுக்க முடியல. ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், அந்த மாதிரி இருக்கும்போது பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த இதெல்லாம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு பலன்கள் நான் சொல்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் அதே இடத்துல தான் இருக்கார். ஆனால் நம்ம பூமியில் இருக்கோம். பூமி தன்னைத்தானே சுழலுது. அதனால தான் ராசி மாறி மாறி இந்த சூரிய பகவான் வர்றார். அந்த வகையில் இது வரைக்கும் சிம்ம ராசியில் அவர் ஆட்சி அமைச்சு சனீஸ்வர பகவானோட பார்வையை வாங்கிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கார். இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முப்பத்தி ஒரு நாட்கள் கன்னி ராசியில் வரப்போகிறார். கன்னி ராசிங்கிறது புத பகவானோட வீடு. அங்கே புத பகவானுக்கு அற்புதமான ஒரு இதெல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு மாத பலனில் சொல்லியிருக்கேன். ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம். அந்த வகையில் அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றது அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடும். மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுது அப்படிங்கிறதுனால நமக்கு டைஜஷன் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால தான் அசைவ உணவு தவிர்க்கணும்னு சொல்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு ஒரு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால அப்படின்னு சொல்லி வச்சது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக் ரீசன் டைஜஷன் ஆகாது, அதுக்காகத்தான். இது எல்லாராலையும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம், நான் மட்டும் சொல்லலை.
அந்த வகையில் கன்னி ராசியில் கேது பகவானுடன் இணைந்து இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். சாதாரணமாக சூரிய பகவானும் சந்திர பகவானுக்கும் ராகு கேதுவோட சேரப்படாது, சரியா? ஆனால் இந்த இடத்துல கேதுவோட சூரிய பகவான் சேர்றார். தோஷம் அப்படின்னாலும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு இது என்னென்னா, குரு பகவானின் ஐந்தாம் பார்வை அங்கே விழருது. குருவோட பார்வையினாலே சுப பார்வை தான். ஐந்து ஏழு ஒன்பது சுப பார்வை தான். அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் கேது பகவானோடு இணைந்து குருவின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த முப்பத்தோரு நாட்கள். ஆக இந்த சூரிய பகவான் க கன்னிராசியில் சஞ்சாரம் பண்ணுறது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி தான். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ண போகிறார். சூப்பரானது. அடுத்தது இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். Next ten ten two thousand twenty four, அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். அற்புதம். என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன், A team B team. A team அப்படின்னாலே பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு. அடுத்தபடியாக ராகு, சனி, புதன், சுக்கிரன், இந்த நாலும் பி டீம். கேது நியூட்ரல். ஏன்னா கேது தான் ஞானக்காரகன். எப்படி போனாலும் ஞானம் கிடைச்சாகணும் எந்த விஷயத்துலையும், எல்லா விஷயத்துலையும் பாருங்க. ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னாலும் ஞானம் கிடைக்கணும், திருப்தி, அந்த திருப்தி தான். அடுத்து ஒரு திருமணம், திருமணம் நடக்கிறது, அதுக்குள்ளேயும் ஒரு ஞானம் கிடைக்கும். குழந்தை பிறக்கிறது ஞானம், எல்லாமே ஞானம். ஆக கேது நியூட்ரல். ஆக இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சூரிய பகவான் அவரோட நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரத்தில் வரார். அடுத்து சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் வரார். அடுத்து செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரத்தில் வரார். அற்புதம். ஆக இந்த முப்பத்தோரு நாட்களும் சூரிய பகவான் ஏ டீமில் தான் ட்ராவல் பண்ணுறார். ஆக கன்னிராசியில் கேது பகவானுடன் இணைந்து குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரிய பகவான் கன்னிராசியில் இருந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா?
எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சூரிய பகவானின் பயிற்சி. உங்களுக்கு ஜீவனாதிபதியே இந்த சூரிய பகவான் தான். எவ்வளவுக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உயர்வுகள் இருக்குது. ஸோ சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க தினந்தோறும். ஏன்னா உழைச்சாதான் காசு, உட்கார்ந்த இடத்துல காசு விழாது, சரியா? ஆக இந்த ஜீவனாதிபதி சூரிய பகவான் ஜீவனஸ்தானத்துலேருந்து உங்களுக்கு பரபரப்பான ஒரு உயர்வை கொடுத்தார். ஆனால் சனீஸ்வர பகவானோட பார்வையை வாங்கின்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் குழப்பத்தையும் கொடுத்தார், டென்ஷன். ஆனால் பரபரப்பாக இருந்தீங்க, பரவாயில்ல. ஆனால் அதுக்குண்டான உயர்வுகள் வந்துதா? வரல. சில பேருக்கு வேலை போச்சு, வேறு வேலைக்கு ட்ரை பண்ணீங்க, பரவாயில்ல, ஏதோ ஒரு வேலை கிடச்சிது, போயிட்டுருக்கீங்க. தொழில் நசிச்சு போல ஓடிட்டுருக்கு, பரவாயில்ல. அந்த வகையில் இந்த ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானத்தை விட்டு விலகி இப்பொழுது லாபஸ்தானத்துக்கு வர போகிறார். ஆல்ரெடி கேது பகவான் உங்களுக்கு இருந்துட்டு சில நன்மைகளை கொடுத்துட்டுருக்கார், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா கேது ஞானத்தை தான் கொடுப்பார். லாபம் அப்படின்னாலும் ஞானத்து மூலமாக தான் கொடுப்பார். எதாக இருந்தாலுமே ஒரு ஞானத்தை கொடுத்து தான் லாபத்தை கொடுப்பார். இது இல்லை வாழ்க்கை அப்படின்னு ஒரு ஞானம். கண்டிப்பாக மாய வாழ்க்கை தான் இந்த உலகமே. ஆனால் அதில் ஞானம் கிடைக்கிறது பெரிய விஷயம். எல்லாராலும் எல்லாராலையும் ஞானம் கிடைக்காது. சில குருமார்கள் தான் ஞானத்தை கொடுப்பார். இப்படி இரு, அப்படி இருன்னு வழிகாட்டி. எப்போவுமே ஆள்காட்டியாக தான் இருக்கக்கூடாது, வழிகாட்டியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆக இந்த ஜீவனாதிபதி இப்போ லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறது அற்புதமான பலன்கள். கேதுவுடன் இணைந்தாலும் குருவின் பார்வையை பெற்று உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கப்படுது. உத்தியோகத்தில் நீங்கள் கடுமையாக உழைச்சிங்க, மேலதிகாரிகள் திரும்பி கூட பார்க்கல, என்ன ஆசிட்டிஸ் உழைச்சாங்க அவ்வளோதாங்கிற மாதிரி. ஆனால் இப்போ அந்த உழைப்போட பலன் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி தொழில் தொழிலில் கடுமையாக போராடினீங்க, ஏதோ பரவாயில்லைங்கிற மாதிரி இந்த தீபம் கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். புதுசாக வேலை தெரியல, வேலை கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் வேறு மாதிரி கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் முன்னேறிடுவீங்க. சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக திட்டம் போட்டிருக்கீங்க, அதெல்லாம் இப்போ சக்ஸஸ் ஆகும். குடும்பத்தில் ஒரு சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். ஏன்னா குருவோட பார்வை உங்களுக்கு ஏழாம் பார்வை நேரம் உங்கள் ஜென்மராசியில் விழுது. சனீஸ்வர பகவான் பத்தாம் பார்வை விழுந்தால் கூட உங்களுக்கு மனசில் ஒரு தெளிவு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் என்னவோ நினச்சிங்க, ஆனால் ஒன்றும் இல்லை. கரெக்டாக? பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஜீவனாதிபதி சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். அவரோட சொந்த நட்சத்திரத்திலே. இப்போ பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. கண்டிப்பாக உயர்வுகள் எதிர்பார்த்த மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும்.
ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவே உங்களுக்கு ஒரு உயர்வை கண்டிப்பாக கொடுக்கும். இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பாக்கியாதிபதி சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். பாக்கியம்னாலே என்ன? வீடு, மனை, வாகனம், பால் பாக்கியம் எல்லாமே. இப்போ கிராமத்தில் இருக்காங்க அப்படின்னா பசுமாடு ஒரு நாலஞ்சு வச்சுருந்தாங்கன்னா தான் அவங்களுக்கு ஒரு பெரிய மதிப்பு. பால் பாக்கியம், பாக்கியம். அதேமாதிரி சொந்த வீடு நிறைய பேருக்கு அமையும். மனையாவது வாங்கி போடலான்னு ஒரு திட்டம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த லாபாதிபதி உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த நேரத்தில் உங்களுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. உடன் பிறப்புகள், அதுவும் இந்த உங்களோட அண்ணா இருக்கார் பாருங்க, அண்ணா அக்கா, அந்த மூத்த குடிமக்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஒரு லாபத்தை கொண்டு வந்து கொடுக்கும். பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கோபம் அதிகமாகும். ஆனால் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். அதனால் சில லாபமும் உங்களுக்கு வரும். ஆனால் கோபத்தை எந்த இடத்துல கொடுக்கணுமோ அங்கே கொடுக்கணும். இடம் பொருள் ஏவல், கரெக்டாக அந்த மாதிரி இருந்தீங்கன்னா நல்லது. இல்லைன்னா இவரே தான் அந்த செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு பகைருண ரோகாதிபதி. என்ன பண்ணுவார்? சத்துருக்களை உண்டாக்கி விடுவார் கண்டிப்பாக. இப்போ எவங்கிட்டே ஒரு தகராறுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்க, கண்ணாபின்னான்னு பேசினோம் அவன் அடிக்க வருவான், கரெக்டாக சத்ரு. இந்த மாதிரி தேவையில்லாத குழப்பமெல்லாம் வரும். அதனால் நாவடக்கம் தேவை, யோசிக்கணும். ஸோ ஏன்னா ராசிநாதன் அதே சமயம் பகைருண ரோகாதிபதி, சத்ரு அடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கொடுப்பார், சத்ருக்க கொண்டு வரத்துக்கும் இவர் தான் கொண்டு வருவார். அதனாலே கவனமாக இருக்கணும். மற்றபடி லாபம் உங்களுக்கு ஓரளவுக்கு வரும். கடன் அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சில பேருக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மருத்துவ செலவுலாம் குறையும். நிறைய ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது. ஏன்னா லாபஸ்தானத்தில் வரக்கூடிய சூரிய பகவான் கேதுவுடன் இணைந்து குருவின் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரத்தில் கண்டிப்பாக ஒரு நன்மைகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் முன்னேற்றம். கலைத்துறை நண்பர்கள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக, ஏன்னா இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறை நண்பர்கள் யாருன்னா எப்போவுமே ஸ்க்ரீனுக்கு பின்னாடி ஒர்க் பண்ணுறவங்க, கேமராமேன், இந்த ட்ராலி தள்ளுறவங்க, பெரிய பெரிய இதில் இருந்தால் ஸ்டண்ட் மாஸ்டர் அந்த குதிக்கிறது, அவங்கெல்லாம் தான் இந்த இதில் இருப்பாங்க. ஏன்னா ஒரு ஆளுமையோட ஒரு கடுமையாக உழைக்கணும்னு நினைக்கிறவங்க. ஆக இந்த மாதிரி இருக்கிற கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை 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 சூரிய ஹோரை ஆறுலேருந்து ஏழு முருகன் கோயிலுக்கு போங்கோ.
முருகன் கோயிலில் வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுங்கோ. செவ்வரளி மாலை இல்லையா, சிகப்பு மாலை, ஏதாவது சிகப்பு பூ, செம்பருத்தி இல்லை ஏதாவது சிகப்பு வாங்கி கொடுங்கோ. குங்குமமாவது வாங்கி கொடுங்கோ. சரியா? அந்த மாதிரி ஒரு அர்ச்சனைக்கு கொடுத்தாலே போதும், விசேஷம். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்கோ, அற்புதமான முன்னேற்றம், லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே இந்த ஜீவனாதிபதி லாபஸ்தானத்திலிருந்து கொண்டு அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.